விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய பொதுமக்கள் இணைப்பு பணிப்பாளர் துசித ஹல்லுலுவ மற்றும் அவருடைய சட்டத்தரணி ஆகியோர் பயணித்துக் கொண்டிருந்த ஜீப் வண்டி மீது இனந்தெரியாதோர் துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் விமர்சனம் ஒன்றை முன்வைத்திருந்த அவர் இதன் தொடர்பில் விசாரணைகளுக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். தேசிய லொத்தர் சபையினுடைய பணிப்பாளர் சபை குழாமிலும் அங்கத்துவராக இருந்ததுடன் அது தொடர்பான ஊழல் முறைகேடு தொடர்பில் விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த சம்பவமும் இடம்பெற்றுள்ளது. ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் ஆட்சி காலத்தின் போது பல அமைச்சர்களினுடைய ஒருங்கிணைப்பாளராகவும் இவர் கடமையாற்றியிருந்தார். காலஞ்சென்ற முன்னாள் நிதியமைச்சர் மங்கள சமரவீரவின் அலுவலக பிரதானியாகவும் இவர் கடமையாற்றியிருந்ததுடன் கடந்த ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி காலத்தில் அவரினுடைய பொதுமக்கள் தொடர்பு அதிகாரி பணிப்பாளராகவும் இவர் கடமையாற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியாக இருந்த சமயத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் பொதுமக்கள் பா பிரிவினுடைய தொடர்பு பிரிவின் பணிப்பாளராக கடமையாற்றிய இவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் பல விமர்சன ரீதியான கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பான சில ஆவணங்களுடன் ஜனாதிபதி சட்டத்தரணி அனோஷ அவர்களினுடைய வீட்டிலிருந்து வெளியேறும் போது சட்டத்தரணியோடு வாகனத்தில் இருக்கும் போது நாரஹென்பிட்ட வளாகத்தில் வைத்து இவர் மீது துப்பாக்கிச்சூடு பிரயோகம் நடாத்தப்பட்டுள்ளது. என்ற போதிலும் கூட சம்பவத்தில் அவருக்கு எவ்விதமான காயங்களும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. பிறகு சிறு காயங்களுடன் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இனந்தெரியாதவர்கள் தாக்குதலை நடாத்திவிட்டு ஜீப் வண்டியிலிருந்து சில ஆவணங்களையும் எடுத்துச் சென்றுள்ளதாகவும் துசித ஹல்லுலுவ தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை தாங்கள் மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். துசித ஹல்லுலுவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி காலத்தில் தேசிய லொத்தர் சபையினுடைய பணிப்பாளர் குழுவிலும் இடம்பெற்றிருந்தார் என்பதுடன் இதன் போது இடம்பெற்ற ஊழல் குற்றச்சாட்டுகளோடு அவருக்கு தொடர்பு இருப்பதாக கூறி ஏற்கனவே அவர் மீது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதேவேளை கடந்த வாரம் அளவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மீது தேவையற்ற விதத்தில் காழ்ப்புணர்வுகளை தூண்டும் வண்ணம் முறையற்ற பிரச்சாரங்களை முன்னெடுத்தார் என்ற அடிப்படையில் சட்டத்தரணி ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்திருந்தார். அதனை முறைப்பாடுகளுக்கு விசாரணை செய்யும் நோக்கில் அவர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் இந்த விசாரணைகளின் பிறகு இது தொடர்பான மேலதிக தகவல்களை பெரும்பாலும் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அவர் ஜனாதிபதி சட்டத்தரணியின் வீட்டுக்கு சென்றிருக்கலாம் என்று எண்ணப்படுகிறது. எவ்வாறாயினும் குறித்த சம்பவம் என்ன காரணங்களுக்காக இடம்பெற்றது என்பது தொடர்பில் இதுவரை தெளிவான தகவல்கள் வெளியாகவில்லை. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் சமூக வலைதளத்தில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது திட்டமிடப்பட்ட ஒரு தாக்குதலா அல்லது விசாரணைகளை திசை திருப்பும் நோக்கில் திட்டமிடப்பட்டு நடாத்தப்பட்ட ஒரு சதி நடவடிக்கை என்பது தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எவ்வாறாயினும் போலீசார் இவைகள் தொடர்பில் எவ்விதமான உறுதிப்படுத்தல்களையும் இதுவரை மேற்கொள்ளவில்லை. விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன.